நான் பார்த்த காட்சி இது. பஸ் ஃபுல்லா தொங்கிட்டு வருது. இந்த ஆள் வந்து, சார் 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 கொஞ்சம் சார், சார் ஒரு கால் வச்சுக்கிறேன் சார், என்ன சார் என்ன சார் ஒரு கால் சார் அப்படின்னு ஒரு காலை வச்சுட்டு ஒரு கையை பிடிச்சிட்டான். பஸ் அதுக்குள்ள கிளம்பிடுச்சு. சார் நவரு சார், கொஞ்சம் நவரு சார், என்ன சார் நீ ரெண்டு காலை கூட வைக்காம எப்படி சார் பஸ்ஸில் வருது சார், இன்னொரு காலை வச்சுக்கிறேன் சார். ரெண்டாவது காலையும் வச்சுட்டான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ரெண்டு கையும் பிடிச்சிட்டான். அப்படியே கெஞ்சி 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 உள்ள வந்து ஒரு சீட்டும் கடிச்சு ஜன்னலோரமா உட்காந்துட்டான். அடுத்த ஸ்டாப்பிங்ல பஸ் நிக்கிற மாதிரி வருது. இப்ப ஜன்னல் சீட்ல உட்காந்துருக்கிற நம்ம ஃப்ரெண்டு சொல்றாரு கண்டக்டரை பார்த்து, டபுள் விசில் கொடுத்துட்டு போய்க்கினே இருயா, ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லயும் நிறுத்தி நிறுத்தி ஏன்யா பேஜாரு பண்ற? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம அப்படித்தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சமூகம் கொடுக்கிற எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் நம்மிடம் இருக்கிற எதையுமே மற்றவர்களுக்கு கொடுக்கிற அளவு நமக்கு நேரமும் இல்லை, மனசும் இல்லை. நம்மை சுற்றி இருக்கிற உலகம் சிக்கல்கள் நிறைந்தது நண்பர்களே. நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் பல சமயத்தில் நம்மை நோகடிக்கிறார்கள். நாம் நினைத்தபடி இந்த வாழ்க்கை அவ்வளவு இனிய வாழ்க்கை அல்ல. ராமகிருஷ்ண பரமஹம்சரனுடைய மறைவுக்கு பிறகு சாரதா தேவி தான் அந்த ராமகிருஷ்ண மடத்தினுடைய முழு பொறுப்பையும் ஏத்து நடத்தினாங்க. அவங்க கொஞ்சம் கூட படிச்சதில்லை, கொஞ்சம் கூட படிச்சதில்லை. கல்வி அறிவுன்றது அவங்களுக்கு கிடையாது. அவங்க தான் அந்த மடத்தினுடைய முழு நிர்வாக பொறுப்பு. இந்த நிர்வாக பொறுப்பு போதாதுன்னு தன்னுடைய தாய் வீட்டுக்கு அவங்க போற போதெல்லாம் குடும்ப சண்டையில சாரதா தேவி அவங்க அப்படி ஏசுவாங்களாம், திட்டுவாங்களாம், காசு இன்னும் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி. சாரதா தேவியினுடைய அண்ணன், அண்ணன் மனைவி, அவர்களுடைய குழந்தைகள், அதுல ராதுன்னு ஒரு பெண், அவ மனப்பிரமை பிடித்தவள். அந்த வீடே ஒரு என்ன சொல்றது, ஒரு மேட் ஹவுஸ் மாதிரி இருக்குமா. இவங்க போய் அங்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டு, இவங்க யாரு? ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவி இவங்க. இவங்களோட எந்த அருமையும் தெரியாம வீட்டுல இருக்கிறவங்க திட்டிட்டே இருப்பாங்க. அப்ப கூட வந்த ஒரு சீடர் வந்து சாரதா அன்னைக்கு பின்னாடியே போனாராம். வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மாபெரும் ஆலமரத்துக்கு கீழே அன்னை உட்காந்து தியானம் பண்ணாங்களாம். அந்த சிஷ்யர் வந்து பொறுக்க முடியாம கேட்கிறாங்க, தாயே நீ யாரு, நீ யாருடைய மனைவி, நீ எப்பேற்பட்ட நரேந்திரனுடைய தாய், நீ சகோதரி நிவேதித்தையினுடைய தாய், நீ உன்னுடைய எந்த அருமையும் தெரியாமல் இங்க இருக்கிறவங்க உன்னை இப்படி எல்லாம் பேசுறாங்க, இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறாங்க, ஏன் பொறுத்துட்டு இருக்கன்னு அந்த சிஷ்யர் கதறி அழுத போது சாரதா தேவி கண்ணை திறக்கிறார். அந்த சிஷ்யருக்கு வந்து காளி மாதா மாதிரி காட்சி தராங்க. கல்கத்தாவில இருக்கிற காளி மாதிரி காட்சி தராங்களாம். அந்த காட்சியோடு சாரதா அன்னை சொன்னாரா, இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும், இந்த மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், இவர்களுக்கு நடுவிலே நின்று கொண்டுதான் நாம் செய்ய வந்த பணியை நாம் செய்து முடிக்க வேண்டும் என்று அன்னை சொன்னதாக அந்த சிஷ்யர் பதிவு செய்கின்றார். ஆனால் இதற்கு நடுவிலே நின்று கொண்டுதான் மாபெரும் பணிகளை செய்ய இவர்களுக்கு முடிகிறது என்றால், நமக்கு விதிக்கப்பட்ட நம்முடைய பணிகளை நல்ல சொற்களோடும் சிரிப்போடும் சந்தோஷத்தோடும் நம்மால் ஏன் செய்ய முடியாது?